வணக்கம் friends, welcome to my channel. இன்று 6.2.2025 வியாழக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாள் கனவுகள் நினைவாகும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு குடும்பத்திலும் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை நிலவும். இன்று பல நாள் ஆசை நிறைவேற்றிக் கொள்ளும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதில் இன்னும் புரியாத ஒரு வேதனை, சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தது. அவை யாவும் நல்லபடியாக தீர்க்கப்படுவதோடு எதிர்காலம் குறித்து சில நல்ல திட்டங்களும் தீட்டும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத குழப்பங்களும் வீண் பயங்களும் வந்து போகும் நாளாக இருக்கும். இன்று அடுத்தவர்களிடம் பேசும்போது கவனமாக இருந்து விடுதல் நன்மை பெற்றுத்தரும். இன்று நிதானமாக செயல்படுவதால் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இது ஒரு வெற்றி திருநாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாள். இன்று பணவரவும் தாராளமாக இருப்பதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு குடும்பத்திலும் ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் எங்கு சென்றாலும் மதிப்பும் மரியாதையும் ஏற்படும் நாள். உங்கள் நிதானமான போக்கும் சமயோஜித புத்தியும் இன்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். ஏற்கனவே சில திட்டங்கள் தீட்டி இருந்தீர்கள். அதன்படி நடக்காமல் காரியங்கள் தடைப்பட்டு போவதை பார்த்து சற்று மன வருத்தம் ஏற்படக்கூடும். இன்று பணப்பிரச்சனையும் ஏற்படுவதால் எந்த ஒரு செயலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவது இன்று நல்ல நாளாக மாற்றக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது யாவும் நல்லபடியாக நிறைவேற்றுவதோடு இன்று எதிர்காலம் குறித்து மிகப்பெரிய திட்டங்கள் சில போட்டு அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று பலருக்கு உங்களால் ஆதாயம் ஏற்படுவதோடு உங்களுக்கும் ஒரு நிறைவான நிலையே இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த தேக்க நிலை மாறி மிகப்பெரிய வெற்றி அடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று கஷ்டங்கள் தீர்வதோடு உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக ஒரு பிரச்சனையை எப்படி தீர்ப்பது என்று குழம்பிக் கொண்டிருந்தீர்கள். இன்று அதற்கான நல்ல வழி கிடைப்பதோடு இதுவரை உங்களை பகைமை பாராட்டியவர்களே உங்களை மதித்து பாராட்டும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த மனக்குறை நீங்குவதோடு இன்று முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை உங்கள் புத்திசாலித்தனத்தால் நல்லபடியாக முடிப்பதோடு எதிர்காலம் குறித்து சில சேமிப்பு திட்டங்களும் தொடங்கும் நாளாக இருக்கும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று நினைத்த வேலைகள் நடக்க முடியாமல் போவதாலும் பொருளாதாரத்திலும் பின்னடைவை சந்திப்பதாலும் ஒரு மனக்குறை ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று குடும்பத்தாரும் உங்களை புரிந்து கொள்ளாமல் வீண் பிரச்சனைகளும் வரக்கூடும். இன்று நாள் முழுவதுமே மௌனம் காத்து தெய்வ வழிபாடு செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, எந்த வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதாலும் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதாலும் மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். பல நாளாக மனதில் இருந்த குறைகளும் நீங்குவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று மனதில் ஒரு இனம் புரியாத வேதனை இருக்கும். அதனால் உங்கள் அத்தியாவசிய பணிகளை செய்ய முடியாமல் தடைகள் வருவதால் ஒருவித பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இருப்பினும் மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றமடைவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று வியாழக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சாய்பாபாவையும் முருகப்பெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.